என்ன பிப்ரவரி மாசமே முடியல, அதுக்குள்ள துணியெல்லாம் வேர்த்து ஊத்திருதுடி அனிதா. வெயில் காலம் வந்துருச்சா? இல்ல வெயில் காலம் வரத பார்த்து பயந்துகிட்டு அப்படி எனக்கா தோணுதான்னு தெரியலடி. எது உனக்கு வேர்த்து ஊத்துதாக்கும்? என்னக்கா பொய்யா சொல்லிக்கிட்டு தெரிய? அங்க பாரு, நீ அள்ளி பூசி அப்பி வச்சுக்கிற மேக்கப் எல்லாம் அப்படியே தான் இருக்கு, களையவே இல்லையே. என்னடி நான் மேக்கப் போட்டுக்கிறேன்னா? நான் மேக்கப் எல்லாம் போடவே இல்லடி, சும்மா வெறுமனே பவுடர் தான் அடிச்சிருக்கேன். சரி வாக்கா, போயிட்டு சட்டுன்னு வந்து விடுவோம். பிள்ளையெல்லாம் வந்துருச்சுன்னா அப்புறம் அதையே சமாளிக்க மாளாது. ஆமா ஆமாண்டி, அதுகளும் கூடவே வரணும் அடம் பிடிக்குங்க. இதோ என்ன வந்துட்டேன். ஏண்டி அனிதா, என்னோட நகைலாம் எப்படிடி இருக்கு? சொல்லவே இல்லை நீ. ஆங்கா, உன் நெத்தி சுத்தி நல்லா தான் இருக்கு. ஏண்டி ஒவ்வொரு நகையும் கேட்டாதான் சொல்லுவியா? என்னோட நெக்லஸ் எது? நெக்லஸா? எங்கக்கா? அட ஆமா, போட காணும். இருடி சத்த பொருடி அனிதா, நான் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். போடுறதுக்கு மறந்துட்டுனாக்கோ, நான் போய் போட்டுட்டு வந்துடுறேன். அக்கா இதுவே அழகாதான்க்கா இருக்கு, வாங்க சட்டுன்னு போயிட்டு வந்துடுவோம். இப்ப எதுக்குக்கா நெக்லஸ் எல்லாம்? ஏய் நீ ஒரு விவரம் இல்லாதபடி, உனக்கே ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி நகையெல்லாம் போட்டு போனாதான் நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க. இந்த நகை எங்க வாங்கினது ஏதா வாங்கினதுன்னு நாலு பேர் பேசுவாங்க. நீ தான் சொன்னா கேட்க மாட்டே. நான் இருடி சத்த வந்து விடுறேன். இந்த அக்கா அலம்புல தாங்க முடிய மாட்டேங்குதுப்பா. யாராச்சும் காய்கறி வாங்குறதுக்கு இம்புட்டு மேக்கப்போட வருவாங்களா? இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது தெரியல. ஆ அனிதா, நான் ரெடி ஆயிட்டு வந்துட்டேன். இப்ப சொல்லு, என்னோட நெக்லஸ் எப்படி இருக்கு? அட மீனமக்கா, நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன். நீ போயிட்டு பழைய நெக்லஸ் தான் போட்டுட்டு வருவேன்னு நினைச்சேன். இது என்னக்கா இது புதுசா இருக்கு, அதுவும் அழகா இருக்கே. எப்ப வாங்கினது? செம்மையா இருக்குக்கா, சூப்பரா இருக்குது. ஆ நான் நேற்று தாண்டி வாங்கிட்டு வந்தேன், என் வீட்டுக்காரர் தான் வாங்கி கொடுத்தாரு. நீ கொடுத்து வச்சவக்கா. சரி வாக்கா, போய் வந்துவிடுவோம். பிள்ளைய வந்துச்சுன்னா அதையும் கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்கும்க்கா. அடி நான் ரெடியா தாண்டி இருக்கேன், வா போவோம்.
நகையை பார்த்தா ஒரு அஞ்சு பவுன் தேர மாட்டேங்குதே. இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. எப்படியாவது அந்த பொம்பளை கிட்ட இருந்து அந்த நகையை திருடிடணும்.
வாவ், உங்கள் நகை ரொம்ப அழகாக இருக்குது. எங்கே வாங்குனீங்க?
அது வந்து நம்ம முட்டுச்சந்து ஓரம் இருக்குதுல்ல ஒரு நகை கடை, அங்கதான் வாங்கினேன்.
பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி எனக்கும் வேணும். இன்னொரு பீஸ் அந்த கடையில் இருக்குமா?
எம்மா, உனக்கு வேணும்னா நீ தான் போய் கடையில கேட்கணும். இந்த அம்மா என்ன நகை கடையிலே வேலை செய்யுது, இதுகிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க? போம்மா போ. இவ ஒருத்தி சரியான பொறாம பிடிச்சு போனவ. இவகிட்ட யாரும் பேசலன்னு எப்படி எடுத்தறிஞ்சு பேசுறா பாரு. அடி அனிதா, இருடி, எனக்கு தெரியும். நேற்று தானே நான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஏம்மா பொண்ணு, அந்த கடையில இது ஒரே ஒரு நகை மட்டும்தான் இருந்துச்சு, அதுவும் காஸ்ட்லியா. நானும் இது நல்லா இருக்குன்னு எம்பிட்டு விளானாலும் பரவாயில்லன்னு வாங்கி வந்துட்டேன். இது மாதிரி ஒரே ஒரு பீஸ் தான் கிடைக்குமா, இன்னொரு பீஸ் எல்லாம் செய்ய மாட்டாங்களா?
ஓ, இது ரொம்ப அழகாக இருக்கே. சரி, நான் வரேங்க.
ஆ சரி பொண்ணே, போய் வா. ஏம்மா, நாங்க ரொம்ப நேரமா காத்து கிடக்கோம், ஒரு பஸ்ஸையும் காணல. உனக்கு ஏதோ விவரம் தெரியுமா?
ஆ, அது வந்து அக்கா, இந்த பக்கம் பஸ் எதுவும் வராது. வழியில் ஏதோ பைப்பு உடஞ்சிருச்சுன்னு பஸ்ஸெல்லாம் அந்த ரூட்டில் மாற்றி விட்டுருக்காங்க. அதனால் இதுக்கு முன்னாடி இருக்க பஸ் ஸ்டாப்லேருந்தே பஸ் அந்த பக்கமாக போயிடும், இங்கெல்லாம் வராது.
ஐயோ, என்னம்மா நீ இப்படி சொல்லிப்புட்ட? சுத்தமா காய்கறி இல்லைன்னு காய்கறி வாங்க வந்தம்மா. ஐயோ, இப்படியே திரும்பி போனாலும் வீட்டுல சோறு ஆக்க முடியாது. இப்ப எப்படித்தான் போறது?
அக்கா, இந்த பக்கம் ஏதாவது காரு பைக்குன்னு வந்தால் லிஃப்ட் கேட்டு ஏறி போங்க.
அது வந்துமா, நான் மட்டும் தனியானா ஏறி போயிடுவேன். இந்த மீனம் அக்கா வேற இருக்குல்ல, இதை எப்படி கூட்டிட்டு போறது?
<laughs> கொஞ்சம் கஷ்டம்தான்.
என்ன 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 கஷ்டம்? ஏ, என்ன யாரும் ஏத்த மாட்டாங்களா? ஐயோ அக்கா, நீ கொஞ்சம் பூசணாப்பல இருக்கல்ல, அதனால அந்த பாப்பா சொல்லுது. அப்ப என்னைய குண்டுன்னு சொல்றியா? குண்டுன்னு சொல்றியா?
<laughs> சொன்னாலும் சொல்லாட்டியும் நீங்கள் குண்டு தானேக்கா.
ச்சே, இந்த உலகத்துல பொம்பளைங்களுக்கு எதிரி பொம்பளைங்க தான். கல்யாணம் பண்ணி பாரு, குழந்தைய பெத்து பாரு, அப்ப தெரியும் உனக்கு. என் உடம்பெல்லாம் ஒரு உடம்பே இல்லை. என்னை விடலாம் எவ்வளவு பேர் குண்டா இருக்காங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாங்க்கா, அது வேணா உண்மைதான். சரிங்கக்கா, நீங்கள் கோச்சிக்காதீங்க.
பேசுறதெல்லாம் பேசிப்புட்டு கோச்சிக்காதீங்க வா. சரிம்மா, நீ ஒன்றும் மனசுல வச்சுக்காத. ரொம்ப நன்றிம்மா, போயிட்டு வா. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம்மா?
ஆங்க்கா, கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அவங்களையே பிக்கப் பண்ணிட்டு வர்றதுக்கு தான் நான் போகிறேன்.
ஏம்மா பொண்ணு, நெசமா ரெண்டு குழந்தைங்க உன்னைய பார்த்தா தெரியவே இல்லை, ஒல்லியா இருக்க.
ஆமாங்க்கா, அவங்க உங்களுக்கு ஒரு ஒரு உடல் வாகு. நான் ஒல்லியாக இருக்கேன், நீங்கள் பூசினாப்புல இருக்கீங்க.
ஏம்மா திரும்ப திரும்ப பூசணாப்பழம் பூசணாப்பழம்னு சொல்லாத, அப்புறம் எனக்கு கோவம் வந்து போடும் பாத்துக்கோ.
அக்கா, நீங்கள் குண்டாக இருந்தாலும் எவ்வளோ அழகாக அம்சமாக இருக்கீங்க தெரியுமாக்கா?
நான் அவ்வளோ அழகாவா இருக்கேன்?
ஏன் இவங்க ஒரு மாதிரி வியர்டாக பிஹேவ் பண்ணுறாங்க?
அட அந்த அக்கா பிறந்ததுலேருந்தே அப்படிதான். சரி மணி கிளம்புமா, அப்புறம் வாங்கிட்டு உரண்டு எடுத்துட்டு தெரிய போகுது.
எனிவே, நம்ம அப்புறமா மீட் பண்ணலாம். பாய். வரேங்க்கா, பாய் அக்கா.
எது அக்காவா? இந்த புள்ளைக்கு இருக்கிற கொழுப்பு பத்தியாக்கா? ரெண்டு புள்ளைய பெத்து வச்சிருக்கு, அது நம்மளையே அக்கான்னு சொல்லிட்டு போகுது. சரி விடுடி. கிழிஞ்சிச்சு கிருஷ்ணகிரி. என்ன உன்னைய அந்த பிள்ளை அழகா இருக்குன்னு சொல்லிடுச்சா? மிதந்துகிட்டு இருக்கியாக்கோ? என்னடி அந்த பொண்ணு என்ன பொய்யா சொல்லிட்டு போகுது? நெசம் தானே சொல்லிட்டு போகுது. ஏன் நான் அழகு இல்லையா? ஐயோ எம்மா அழகுதான்க்கா, உன்ன மாதிரி அழகு இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க மாட்டாங்க. நாம இப்ப வீட்டுக்கு போவோமா இல்ல கடை தெருவுக்கு காய்கறி வாங்க போவோமா? இப்படியே நின்று பேசிக்கிட்டு இருந்தோம்னா என் பிள்ளையெல்லாம் வந்து பசியில கிடக்குங்க. சத்த போருடி, ஏதாவது காரு கருன்னு வந்துச்சுன்னா லிப்ட் கேட்டு போவோம். ஐயோ ஏக்கா ஏக்கா காரு போகுது பாரு, நிறுத்து. ஏக்கா ஏங்க ஏங்க நிறுத்துங்க, கொஞ்சம் நிறுத்துங்க. அண்ணா அண்ணா.
ஆஹா, நான் நினைச்ச மாதிரியே லிஃப்ட் கேட்குறாங்க.
ஏப்பா கொஞ்சம் இந்த கடை வீதி வரைக்கும் கொண்டு போய் எங்களை விட்டுடுறியா? அவசரமா காய்கறி வாங்க வந்தோம்பா, வீட்டுல பிள்ளையெல்லாம் காத்துட்டு கிடக்கும்.
ஆ வாங்க வாங்க, அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏது வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை, ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன்.
ஏக்கா எனக்கு ஒன்றும் இது சரிப்பட்டு வர மாதிரி தெரியல, வேணாம் வேற கார் பார்த்து போவோம். ஏடி சும்மா இருடி, நான் ஏதோ கடவுளா வந்துக்கிறாரு, ஏறி போவோம் வா அப்படி. ஏக்கா சொல்றது கேளு. ஏ வாடி அனிதா. ஏக்கா என்ன சொன்ன பேச்சு கேட்காம போய் உட்காந்துக்கிட்ட. அடி சீக்கிரம் வாடி வரசா. சரி ஏதோ பண்ணு, தான் வரேன். ரொம்ப நன்றிப்பா, ஏதோ கடவுளாட்டம் வந்தேன். அப்புறம் இந்த மாதிரியே கொண்டு போய் எங்களையும் வீட்லயும் கொஞ்சம் விட்டுடுறியா? அக்கா சும்மா இருக்கா?
அட நான் விட்டுடுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஏப்பா நாங்க காய் வாங்க மட்டும் தான் காசு எடுத்துட்டு வந்தோம், நீ காசெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. மிஞ்சி போனா ஒரு பத்து ரூபா தரோம்.
எது பத்து ரூபாவா?
என்னப்பா சிரிக்கிற? பத்து ரூபா அதிகமா இருக்கா? என்ன ஆள் ஆளுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு ரூபா தரோம்.
இல்லை இல்லை இல்லை, வேணாம்மா வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க. பாவம் கஷ்டப்படுறவங்களா தெரியுறீங்க.
ஆ நல்ல வேலை, ரொம்ப நல்லவரா இருக்கிற தம்பி நீ, புரிஞ்சுக்கிட்ட. இந்த அக்கா சும்மா இருக்காதாட்டிங்குது.
எனக்கு காசு பணம்லாம் எதுவும் வேணாம்க்கா, இந்த நகையை மட்டும் கழட்டி கொடுத்துட்டு போயிடு.
எப்ப தம்பி, நீ ஏதோ கேட்ட என் காதுல தப்பா விழுந்துச்சு. ஐயோ எக்கா கத்தி, நான் மட்டும் என்ன அருவாமனை நான் சொன்னேன்?
ஒழுங்கு மரியாதையா நகையெல்லாம் கழட்டி கொடு, இல்லைன்னா அவ்வளவுதான்.
எப்ப ரொம்ப நல்லவ மாதிரி பேசுனியேடா.
ஏய், இப்போ கொடுக்க போறியா இல்லையா? இல்லைன்னா ஒரே சீவு தான் சீவிடுவேன்.
எக்கா கொடுத்துருக்கா கொடுத்துருக்கா, உசுறுதான்க்கா முக்கியம். உனக்கு என்னடி தெரியும்? என் வீட்டு நகையை கொடு கொடுனா எப்படி கொடுக்க முடியும்? என் வீட்டுக்காரர் ராப்பகலா ரத்த சிந்தி வேர்வை சிந்தி சம்பாரிச்ச காசுடி.
ஏய், இப்போ கொடுக்க போறியா இல்லையா? இல்லைன்னா ஒரே சுருகு தான், காலி.
எப்பா எப்பா வேணாம்ப்பா, இந்த நெத்தி சுட்டி வேணா கொடுத்துட்றேன், எத்தனை போயிருப்பா, இந்த நெக்லஸ் மட்டும் கேட்காதப்பா.
உயிர் மேல பயம் இல்லை உனக்கு?